தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
ம் ம்
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்றேன் கொன்று போட்டேன்.
ம்
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன்.
ம்
விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும்
விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான்.
அவைகளில் ஒன்றாய் போல இருப்பான், ஒன்றை போல இருப்பான்.
அவைகளில் ஒன்று. எவைகளில் ஒன்று? சொல்றத கரெக்ட் தான், சத்தமா சொல்லணும். ஏன் யானை புலி சொல்லல?
அதை அவன் பார்க்கல, அந்த பிரச்சனையை சந்தி.
இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். எவைகளில்? சிங்கம், கரடி. ஏன் யானை புலி சொல்லல? அப்ப எவைகளில் ஒன்றை போல இருப்பான். இதற்கு முன்னாடி நான் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணனோ அதே போல இதுவும் ஒரு ப்ராப்ளம்.
ஆமென்.
அதுல என்ன அவருக்கு தப்பு வைக்க முடியுமானால் இதிலும் என்னை எனக்கு தப்பு வைக்க முடியும்.
ஹல்லேலூயா.
அதில என்னை அவரால் தூக்கி விட முடியுமானால் இதிலும் என்னை அவரால் தூக்கி விட முடியும். அதை என்னை தாண்ட பண்ண முடியுமானால் இதையும் என்னை தாண்ட பண்ண முடியும். இன்னைக்கு நான் சந்திக்கிற பிரச்சனை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கிறோம், ஒவ்வொரு சூழ்நிலையை சந்திக்கிறோம். ஆனா தாவீது எப்படி பார்க்கிறானா, இதுக்கு முன்னாடி நான் என்ன சந்திச்சேன் அதே போல இது ஒரு பிரச்சனை. அப்ப முதல்ல அவன் பிரச்சனை, பெரிய பிரச்சனைய சின்னதாக்குறான்.
ஆமென்.
இல்லைன்னா ஒரு லெவலுக்கு கொண்டு வரான், அதுக்கப்புறம் சின்னதாக்குறான். நான் அன்னைக்கு காட்டுல இருக்கும்போது நான் ஒரு கரடியை சந்தித்தேன், ஒரு சிங்கத்தை சந்தித்தேன். இன்னைக்கு யாரு? இன்னைக்கு பெலிஸ்தியன். அதே போல இதுவும் ஒரு பிரச்சனை. ஆமென், ஆமென். இன்னைக்கு நீங்க ரொம்ப பெருசா ஒரு பிரச்சனையை பாக்குறீங்கல்ல, முதல்ல நீங்க இதுக்கு முன்னாடி சந்தித்த பிரச்சனை இல்ல, அதே போல எல்லாரும் சொல்லுங்க, அதே போல இதுவும் ஒரு பிரச்சனை.
அதே அதே போல் இது ஒரு பிரச்சனை.
இப்போ என்னுடைய அடுத்த கேள்வி என்னவென்றால், தாவீது தன் வாழ்க்கையிலேயே சிங்கம், கரடி இந்த ரெண்டு பிரச்சனை மட்டும்தான் சந்தித்திருப்பாரா? நிறைய பிரச்சனைகள். அப்போ ஏன் இந்த இஷ்யூவை கொண்டு வரார்? ஏன்னா இந்த பிரச்சனையில தாவீதின் கை ஓங்கினது.
அவர் சொல்ற, நான் அவைகளை கொன்று போட்டேன். அப்ப தாவீது பிரச்சனை எப்படி பார்க்கிறாருன்னா, அவன் எதையெல்லாம் மேற்கொண்டானோ, எந்த பிரச்சனையெல்லாம் தாவீதால மேற்கொள்ள முடிந்ததோ அந்த பிரச்சனையோடு கூட இதையும் கொண்டு வரான். அதே போல சிங்கம், கரடி அவைகளை கொண்டு இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல. ஆண்டவரே, நான் புது பிரச்சனை. உண்மையிலே தாவீது சந்திக்கிற பிரச்சனை இது புது பிரச்சனை, இது புது பிரச்சனை. இன்னைக்கு புது புது வியாதிகள், எத்தனை கோடிக்கணக்கான மருந்துகள் தேசத்துல கண்டுபிடிச்சாச்சு. ஆனா புதுசா வருது வியாதி. நூறு மருந்து இருக்குன்னா ஆயிரம் வியாதி தேசத்துல இருக்கு. இதுக்கு கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளவுதான். இனி இந்த வைரஸுக்கு பயப்பட வேண்டான் இருக்கும்போது ஒரு புது வைரஸ் வந்து சிரிச்சிட்டு இருக்கும். இனி அதுக்கு கண்டுபிடிக்கணும். முதல்ல யார் மாட்டுறாங்களோ அவங்க தான் டெஸ்டர். இல்ல முடியாது, முடியாது. பிரச்சனைகள் உருவாக உருவாக அது மனிதனுக்கு புதிதா இருக்கும். ஆனால் தேவனுக்கு அது ஒரு விஷயமே கிடையாது.
ஆமென்.
நம்முடைய வாழ்க்கையில திரும்பி பாருங்க, பிரச்சனையே சந்திக்காம வெரி ஃபர்ஸ்டா நம்ம ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றோமான்னு பார்த்தா இல்ல இல்ல. நிறைய பிரச்சனை. படிக்கிற காலத்துல சந்திக்கிற பிரச்சனை அது வேற. படித்து முடித்து காத்திருக்கிற காலம், அந்த வேலைக்கு அடுத்த ஸ்டெப்ல கால் எடுத்து வைக்கும் வரைக்கும் சந்திக்கிற பிரச்சனை அது இன்னொன்று. வாழ்க்கையில நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், நாம இப்போ இப்போ இன்னொன்னு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், முடியல, எல்லாரும் விலகி ஓடும் போது தாவீது சொல்றாரு, இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு பெரிய பிரச்சனையை பார்த்தேன், சிங்கம், கரடி. இப்போ நான் இன்னொரு பிரச்சனை ஃபேஸ் பண்றேன், அவ்வளவுதான். இது மூணாவது பிரச்சனை. எனக்கு இந்த பிரச்சனை என்பது பெரிதல்ல, அதே போல இதுவும். நீங்க எழுதுறவங்க இருக்கிறீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ், ஒரு பிப்டீன் இயர்ஸ் அப்படி கொஞ்சம் ஸ்பீடா உங்க லைஃபை திரும்பி பார்த்து நீங்க சந்தித்த சில பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை எழுதுங்க. எழுதுறவங்க இருக்கிறீங்கன்னா குயிக்கா எழுதிட்டு இன்னைக்கு நீங்க சந்திக்கிற பிரச்சனைய சொல்லுங்க. அதே அவைகளில் ஒன்று இது.
ஆமென்.
அந்த பிரச்சனை நம்மை மேற்கொண்டுதா? ரெண்டாயிரத்துல சந்தித்த பிரச்சனை நம்மை மேற்கொண்டு இருக்குமானால் இன்னைக்கு நமக்கு எத்தனாவது வருஷம் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க?
இருபத்தி ரெண்டு.
போஸ்டர்ல அப்படி சிரிச்சிட்டு இருப்போம்ல, முடியல. இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் பார்க்கணும்.
ஜீசஸ்.
இப்படி பார்த்தா மட்டும்தான் எதிர்கொண்டு ஓட முடியும்.
ஹalleluya.
இல்லை என்றா நம்ம பயந்து பயந்து பின்னாடி நிற்போம். பெலிஸ்தியன் எத்தனை நாள் வந்து நிற்பான்? அப்படி நிம்மதியை சாப்பிட முடியுமா? பிளேட்ல சாப்பாடு போட்டு எடுக்கலான் இருக்கும்போது பெலிஸ்தியன் சத்தம் போட ஆரம்பிப்பான். அவ்வளவுதான்.
பெலிஸ்தீனுடைய முகம் ஞாபகத்துக்கு வரும், அவ்வளவுதான். நைட்டு தூங்கி கண்ணை மூடலான பெலிஸ்தீன் முகம் வந்து நிற்கும், உடனே கண் விழித்திருப்போம். எத்தனை நாள் தூங்காம இருக்கிறது, எத்தனை நாள் சாப்பிடாம இருக்கிறது? வாழ்க்கையில பிரச்சனையே பார்க்கல. வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றேன்னா ஓகே. ஆனா இல்ல, ஒரு சிங்கம் பார்த்தாச்சு, ஒரு கரடி பார்த்தாச்சு, அதை தாண்டி தான் இப்போ நான் இன்னொரு பிரச்சனையில வந்து நிக்கிறேன். இது எனக்கு புது பிரச்சனை அல்ல, இது நான் இதுவரை சந்தித்து என்னை மேற்கொள்ள தேவன் வைத்தாரு, அதே போல இது ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான். ஆனா இது வந்து பிரீச் பண்றது ரொம்ப ஈஸி, இது பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸி, கேட்கறது அதை விட ரொம்ப ஈஸி. அதனால நான் பார்க்கணும் பார்க்கணும், இது அப்படி பார்க்கணும். பாருங்க, செருபாபேல் கையில ஒரு கல் இருக்கு, தடையாய் ஒரு பெரிய பர்வதம் இருக்கிறது. இவங்க எப்படி பார்க்கறாங்க தெரியுமா? பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம்.
நீ எம்மாத்திரம்.
ஆமென், ஹல்லேலூயா. என் தாவீது கோலியாத்தை எதிர்கொண்டு வரும்போது கோலியாத்தை சுற்றி பார்த்தானா. தாவீது வந்து நிற்கும் போது கோலியாத்து இப்படி சுற்றி பார்க்கணும், எங்க எங்க ஆளை காணோம், யாரோ ஒருத்தனை விடலான்னு சொல்லி தாவீது கீழே ஹலோ சார். கோலியாத்துக்கு கோபம் வந்துட்டு, கோபம் வந்து நான் என்ன? அப்ப தாவீது எப்படி பார்த்தான் கோலியாத்து? சிங்கம், கரடி, நாய். சொல்லுங்க, சிங்கம், கரடி, நாய். எடுத்ததும் தேவன் யார்கிட்ட தான் ஃபைட் பண்ண வச்சார்? சிங்கத்து கூட. ஆமென். கர்த்தர் பழக்க வைக்கிறார். பல பிரச்சனைகளை கடந்து கொண்டு வந்து என்னை ஆண்டவரை இந்த பிரச்சனைக்கு முன்னாடி நிறுத்துறீங்க. நீ இதை பாரு, எப்படி பாரு, நீ எதெல்லாம் சந்தித்து வந்திருக்கிற, எத்தனை தீயையும் தண்ணீரையும் உன்னை கடத்தி கொண்டு வந்தது.
Amen.
ஓ குளோரி.
Thank you.
இது உனக்கு புது பிரச்சனையா? இல்ல.
Shantara Balaka.
கோலியாத்து எப்படி பார்க்கணும்னே தாவீதுக்கு தெரியல. ஆனா அவைகளில் ஒன்றை போல பார்த்தான். கோலியாத்து சொல்றான், என்ன அவ்வளவு பெருசாலாம் நீ நினைக்காத, நீ என்ன சிங்கமா பாக்குற, கரடியா பாக்குற, thank you. ஆனா அதை விட இந்த விவரம் தெரிஞ்சிருந்தா தாவீதுக்கு அண்ணன் ஸ்கோர் பண்ணிருக்கலாம். இல்ல, தாவீது சொல்றார், நான் சிங்கத்தை கரடியை பார்த்தேன், அவைகளில் ஒன்றை போல இருப்பான். கோலியாத்து வந்து சொல்றான், ரொம்ப thanks பா, நீயாவது என்ன சிங்கம்னு. ஆக்சுவலா நான் யார் தெரியுமா?
ஆமென். நான் என்ன நாயா? ஒரு பிரச்சனையை நாம் பார்க்கிற விதம் இங்க பாருங்க. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவாய். அவன் என்ன கொண்டு வருகிறான்? தலைக்கல்ல, ஒரு கல்லை தூக்கிட்டு வரான். இங்க ஒரு பெரிய பர்வதம் போல இல்ல. நான் எப்படி பார்க்கிறோம்? நான் எப்படி பார்க்கிறேன்? ஒரு பிரச்சனையை நாம் பார்க்க விதம் ரொம்ப முக்கியம். தாவீது கரடியோடு பிரச்சனை வரும்போதும் சிங்கத்தோடு பிரச்சனை வரும்போதும் அவன் பிரதானமாய் பார்த்தது கர்த்தரை. அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். கானானை வேவு பார்த்து வரும்படிக்கு யோசுவா காலேப் உட்பட ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒருவனை தெரிந்தெடுத்து மோசே அனுப்புறார். எல்லாரும் போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்துட்டு அதெல்லாம் நல்லதுதான், ஆனா சுத்தி அவங்க இருக்கிறாங்க இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி பிரச்சனையை பெருசா பார்க்க ஆரம்பிக்கும் போது காலேப் சொல்லுகிற வார்த்தை எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனம்.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம்,
பதிமூன்று. ம் ம் நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம்,
நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார்.
நாம் அதை ஈஸியா, எல்லாரும் சொல்லுங்க, ஈஸியா.
எளிதாய்
எப்படி இதை சொல்ல முடியுது காலேபு? எப்படி சொல்ல முடியுது? எப்படி சொல்ல முடியுதுன்னா, கர்த்தர் ஆல்ரெடி வாக்கு கொடுத்திருக்கிறார். என்ன வாக்கு? உபாகமம் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உபாகமம் ஏழு பத்தொன்பது.
உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பண்ணி காண்பி பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து
உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன்னை புறப்பட பண்ணின பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் எதை நன்றாய் நினைத்து,
அவர்களுக்கு பயப்படாதே.
அற்புதத்தை மட்டும் நினைக்க கூடாது. உன் கண் கண்ட, உன் கண்கள் கண்ட,
பெரிய சோதனை, பெரிய சோதனைகளை.
உங்க கண்கள் கண்ட பெரிய சோதனை உங்க லைஃப்ல இதுக்கு முன்னாடி. அதனாலதான் தாவீது அவ்வளவு பிரச்சனை இருந்தும் சிங்கம் கரடியை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறான். தான் சந்தித்த பெரிய பிரச்சனை, அதுல கர்த்தர் விளங்க பண்ணின அதிசயம், அதுல கர்த்தர் வெளிப்படுத்தின அற்புதம். பைபிள் சொல்லுது, இதை நீ நன்றாய் நினை. இதை நன்றாய் நினைத்த காலேப் சொல்றான், இதை ஈஸியா சுதந்திரித்துக் கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில திரும்பி பார்த்தா, ஹல்லேலூயா, ஆமென். ஃபாதர் அழகா பாடிருக்காங்க, வாழ்க்கை என்பது போராட்டமே இல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. பிரச்சனையே சந்திக்காத ஒரு தேவ பிள்ளை உண்டான்னு கேட்டா கிடையாது. ஆமென். ஆண்டவர் சொல்ற, நீ எதை நல்லா நினைக்கணும்னா உன் கண் கண்ட பெரிய சோதனை,
ஆமென்.
பெரிய சோதனை. எல்லா வாரம் நல்லா இருக்குங்க நமக்கு. திடீர்னு ஒரு வாரம் ரொம்ப கடினமா இருக்கும், பாரமா இருக்கும். அப்படியே கடைசி வரை தொடர விட மாட்டார். திடீர்னு அதுல இருந்து வெளியே கொண்டு வருவார். வாழ்க்கையில தேவன் இப்படி நமக்கென்று ஒரு பாதையை போட்டு நம்மை அதிலே நடத்தி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், உன் கண் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து, நன்றாய் நினைத்து, அடுத்த வார்த்தை அவர்களுக்கு அப்போ இப்போ இன்னொரு பிரச்சனை முன்னாடி இருக்குதுன்னு தான் அர்த்தம்.
பயப்படாதே,
இப்போ ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்காத, இதுக்கு முன்னாடி உன்னை பெரிய பிரச்சனையிலிருந்து புறப்பட பண்ணினாரே அவருடைய பலத்தை பாரு. அதான் ஓங்கிய புய புயத்தையும் பலத்த கையையும் நன்றாய் நினைத்து. நான் சந்தித்த பிரச்சனை, சிங்கத்தோடு கரடியோடு நமக்கு இருந்த பிரச்சனை, அதுல கர்த்தர் விளங்க பண்ணின அவருடைய அற்புதமான செயல், இதை நீ நன்றாய் நினைத்தால் நீ பெலிஸ்தியனுக்கு பயப்பட மாட்ட. நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாது.
பயப்படாது.
அடுத்த வார்த்தை வாசிங்க.
நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களும், எல்லா ஜனங்களும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார்.
நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சிங்கத்தோடு பிரச்சனை வரும்போது எனக்கு என்ன செய்தாரோ, கரடியோடு பிரச்சனை வரும்போது அவர் எனக்கு என்ன செய்தாரோ, அதே செயலை அதே கிரியையை இந்த பெலிஸ்தியனோடு போராடும் போது கர்த்தர் எனக்கு செய்வார். இதுதாங்க கர்த்தர் கொடுத்த வார்த்தை. இது இருதயத்தில் ஆழமா இருந்தால் ஆமென். அவன் சொல்லுவான், நான் சிங்கம் கரடி இந்த இதே போல ஒண்ணுதான் இந்த பிரச்சனை. ஏன்னா அதுல நான் செய்யல, அவர் தான் செய்தார். இதுல அவர் எனக்கு செய்வார். என் கர்த்தருடைய கரம் அது ஓங்கிய புயம், அது பலத்த கரம். சங்கீதங்களிலே அவன் அதிகமாய் பாடினது கர்த்தருடைய வல்லமையை மட்டுமே. ஆமா, இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு கேள்வியை வைக்கிறேன். நாம் கோலியாத்தை பாடுகிறோமா, கர்த்தரை பாடுகிறோமா?
ஆமென். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணிக்கூர் தூங்குறதுக்குன்னு கொஞ்ச நேரம் எடுக்கிறோம், சாப்பிட்றதுக்குன்னு கொஞ்ச நேரம் எடுக்கிறோம், கடமைகளை செய்யறதுக்குன்னு கொஞ்ச நேரம் எடுக்கிறோம். நாம் அதிகமா எதை பாடுகிறோம்? கோலியாத்தையா கர்த்தரையா? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கோலியாத்தை பாடிக்கொண்டிருந்த போது ஒருவன் வந்து கர்த்தரை பாடுகிறான்.
ஆமென்.
ஏன்? அவனுக்கு கோலியாத்து பிரச்சனைகளில் ஒன்று, கர்த்தர் பெரியவர்.
ஹல்லேலூயா.
நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு காலையிலிருந்து இவ்வளவு நேரம் ஆச்சு இல்லைங்க, சர்ச்சில் வந்து பாடிதான் ஆகணும், அது வேற வழி, வேற வழி இல்லை. காலையில் எழும்பி என்ன பாட்டு பாடிட்டு வந்தோம்? கோலியாத்தை பாடினோமா கர்த்தரை பாடினோமா? நான் கையெல்லாம் தூக்க சொல்ல மாட்டேன். ஆமென். நீங்க எல்லாம் நம்ம எதை பாடுகிறோம்? அதிகாலையில தான் ஆவியானவர் இந்த வார்த்தைகளை தந்து எழுத வைத்துக் கொண்டிருந்தார். ஆமென். அன்று இப்படியே எழுத வச்ச, கோலியாத்தை பாடுகிறோமா கர்த்தரை பாடுகிறோமா? சவுல் தாவீதை பிடிக்க நெருங்கி வருகிறான். தாவீது சொல்லுகிற வார்த்தை ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்துல, அவன் வல்லமையை நான் கண்டு.
நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன்.
யார் வல்லமையை கண்டு? சவுல். சவுல் வரும்போது தாவீது அவனுடைய வல்லமையை பார்க்கிறான். ஆனா தாவீது எதை பாடுறான்? பதினாறாவது வசனம்,
நானும் உம்முடைய வல்லமையை
நானோ உம்முடைய வல்லமையை பாடி.
வல்லமையை பாடி பாடி
நாம இருந்தா எதை பாடுவோம்? சில சாட்சியில நம்ம அநேகர் இந்த சாட்சி கூட்டத்துல எல்லாம் சாட்சி சொல்லுவோம்ல, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சாட்சி. நாம எதை அதிகமாய் பாடுவோம்? கோலியாத்தை பாடுறோமா கர்த்தரை பாடுறோமா? ஆமே. நாம் எதை பாடுகிறோம்? நம்முடைய வீட்டில் எதை பாடிக்கொண்டிருக்கிறோம்? பாடுறதுன்னா டியூன் போட்டு பாடுறது சொல்லல. ஆமே. சிலர் டியூன் போட்டு பாடுவாங்க, அப்படி இழுத்து. இல்ல? ஆமே. எதை பாடுறோம்? கோலியாத்தையா கர்த்தரையா? ஆமே. நீ பெரிய பர்வதம், நீ எம்மாத்திரம் தான், அவ்வளவுதான். நீ எம்மாத்திரம். ஏ, உன் கையில ஒரு கல்லை வச்சுட்டு இந்த பர்வதத்தை பார்த்துட்டு எம்மாத்திரம் சொல்றியா? எஸ், அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்? அந்த பர்வதத்துக்கு மேல இல்லாதது இந்த ஒரு சின்ன கல் மேல இருக்கிறது. என்ன இருக்கிறது? கிருபை, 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 கிருபை உண்டாவதாக.
ஆமென். பரகத.
நானோ உமது வல்லமையை பாட காரணம், நான் கோலியாத்தை விட சிறியவனாயிருந்தாலும் கோலியாத்துக்கு மேல இல்லாத ஒண்ணு என் மேல நீங்க வச்சிருக்கிறீங்க, அதுதான் கிருபை.
ஆமென். கிருபை.
ஹalleluya. உங்க மேல என் மேல கிருபை வச்சிருக்கிறார் சொல்றவங்க மாத்திரம் கரங்களை அசைத்து ஹalleluyaன்னு சொல்லுங்க. கிருபை வைத்திருக்கிறார். அதனாலதானே பகற்காலத்தில் கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்தில் அவரை துதிக்கும் பாடல் என் நாவில் இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை அப்படி பார்க்கும் போது பாடாம இருக்க முடியாது. தாவீது இந்த வார்த்தையை சொல்லும் போது ஜாலியா அரண்மனையில இல்ல, அவனுடைய மாளிகை அறைக்குள்ள இருந்து சொல்லவில்லை. அவன் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்க. நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்துல, thank you Holy Spirit, நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்துல ஏழு முதல் பாருங்க.
உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது.
ம் ம் அலைகளும் திரைகளும் எல்லாம் என்மேல் புரண்டு போகிறது.
உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் என்மேல் புரண்டு போகிறது.
எல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனை நடுவில் இருந்து அடுத்த வார்த்தை, ஆகிலும்
ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார்.
க்ளோரி. கர்த்தர் பகற்காலத்தில் இந்த சிறு கல்லு, ஹalleluya, இந்த சிறியவனுக்கு கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்தில் அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. பகல்ல அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு நைட் இருந்து தாவீது ராக்காலத்திலே என் மேல் புரண்ட அலைகளை பாடும் பாட்டு அல்ல, அவரை பாடும் பாட்டு.
அவரை பாடும் பாட்டு என் வாயிலே.
நான் அவன் வல்லமையை பார்த்து உமக்கு காத்திருப்பேன்.
ஆமென்.
நான் உம்முடைய வல்லமையை பாடுவேன். நானோ, நம்ம எதங்க பாடுறோம்? உங்க பிரச்சனை என் பிரச்சனை இருக்குது. தாவீது சொல்றார், சிங்கம் கரடி நான் சந்தித்த பிரச்சனை, இப்ப நான் சந்திக்க போற பிரச்சனையும் அவைகளில் ஒன்று. அதிலே எனக்கு அவர் என்ன செய்தாரோ அதேதான் இதிலும் செய்வார்.
ஆமென்.
காரணம், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போவது இல்லை.
ஆமென்.
இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவர் வெட்கப்பட்டு.
போக மாட்டேன்.
இருபத்தி ஏழாவது சங்கீதம் அதனுடைய ரெண்டு மூன்று வசனங்களிலே இப்படி ஒன்று முதல் பாருங்கள். கர்த்தரின் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்?
என் ரட்சிப்புமான யாருக்கு பயப்படும்? கர்த்தரின் ஜீவனும் பலனும் யாருக்கு?
கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள்.
ம். அப்ப இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை சொல்றாரு. நிறைய பேர் நெருக்குனாங்க, ஆனா அவங்கள இடறி விழுந்தாங்க. இனி அடுத்த வார்த்தை,
எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினார்,
எனக்கு விரோதமா இனி நாளைக்கு ஒரு பாளையமே இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது.
என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன்.
என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். நேற்று சிங்கமும் கரடியும் வந்த போது கர்த்தர் எனக்கு எப்படி இருந்தாராம்? வெளிச்சமா இருந்தார், ரட்சிப்பா இருந்தார், ஜீவனின் பலனா இருந்தார். எனவே அவைகள் விழுந்துச்சு. இனி நாளைக்கு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தால், பாளையமே இறங்கினாலும் என் நம்பிக்கை எதுல இருக்கும் தெரியுமா? அந்த பிரச்சனையில் அவர் எனக்கு எப்படி இருந்தாரோ இந்த பிரச்சனையில் அவர் எனக்கு அப்படியே இருப்பார்.
ஆமென். ஆமென்.
இதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன். ஹல்லேலூயா. அப்போ நான் இதுவரை சந்தித்த பிரச்சனையோட இந்த பிரச்சனை என்பது என்னால் ஃபேஸ் பண்ண முடியாத பிரச்சனை. நான் அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டேனாலே நான் அந்த இடத்துல ஆண்டவரை குறைவா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு தானே அர்த்தம். படித்து முடித்த பிள்ளைங்க இருக்கிறாங்க. பெட் அப்படிப்பட்ட பெற்றோருக்கு நான் சொல்றேன், பிள்ளைங்க படிச்சு முடிச்சிட்டாங்க. அதே பிள்ளைங்க படிக்கும்போது ஃபீஸ் கட்ட முடியாம திணறின பெற்றோர் பெற்றோர் இருக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க போய் என்ன செஞ்சிட்டாங்க சொல்லுங்க? படிச்சு முடிச்சிட்டாங்க. எப்படி சாத்தியாச்சு? அப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையா தானே இருந்துச்சு. அந்த பிரச்சனை என்பது என்ன? பொழுது விடிந்த நாளைக்கு பிள்ளையை எப்படி ஸ்கூலுக்கு விடுறது, காலேஜுக்கு விடுறது, ஃபீஸை கொண்டு போய் கட்டணுமே, இல்லைன்னா பிள்ளை எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்துவாங்களே, அவமானப்படுத்துவாங்களே, வெளியே விடுவாங்களே. ஆனா அந்த பிள்ளை இப்ப படிச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு. எப்படிங்க சாத்தியாச்சு? இப்ப பிள்ளை திருமணம் பண்ணி கொடுக்கணும், பண பிரச்சனை ஆயிட்டு பெரிய பிரச்சனை. எப்படி பார்க்கிறோம்? அது ஃபீஸ், இது அப்படியா அப்படியே பார்க்கணும்? இல்ல இல்ல, அதிலே எனக்கு அவர் எப்படி இருந்தாரோ இதிலும் எனக்கு.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்ப நான் எப்படி பார்க்கணும்? நான் புரிவதற்காக இந்த காரியத்தை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாம ஒரு பிரச்சனையை சந்தித்தோம். இன்னைக்கு இன்னொரு பிரச்சனை சந்திக்கிறோம். அன்னைக்கு அது பெருசா இருந்துச்சு, இன்னைக்கு இது பெருசா இருக்கு. ஹல்லேலூயா. சத்துரு வித்தியாசமாய் வருவான், ஆனால் வல்லமை பொருந்தினவனாய் வரமாட்டான். சத்துரு சத்துரு தான். நமக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறானே, அவனுடைய அடையாளமும் நம்ம கூட இருக்கிறாரே அவருடைய அடையாளத்தையும் புரிந்து கொள்ளணும். அவனுடைய அடையாளம் என்ன? தோற்றவன். இவருடைய அடையாளம் என்ன? வெற்றி சிறந்தவர். கைகளை தட்டி ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ரபா கதா ரபா பாபா பாபா.
சதரப.
ஹalleluya. அப்படி பார்க்கணும்னா நம்ம கர்த்தர் அவ்வளவு நம்பணும். அதுல எனக்கு அதான் தாவீது சொன்ன, நான் கொன்றேன் நான் கொன்றேன்னு சொல்லி முடிக்காம, அதுல எனக்கு கர்த்தர் எப்படி இருந்தாரோ இதுல எனக்கு அப்படி இருப்பார். அதுதான் இருபத்தி ஏழாம் சங்கீதத்தை சொல்றேன். நேற்று சத்துரு வந்தான் இடறி விழுந்தான், இனி நாளைக்கு ஒரு பாளையமே வந்தாலும் நான் இதுல தான் நம்பிக்கையா இருப்பேன். இதுல நம்பிக்கையா இருப்பேன் தெரியுமா? நேற்றைய பிரச்சனையில கர்த்தர் எனக்கு எப்படி அனுகூலமா இருந்தாரோ இந்த பிரச்சனையிலும் அனுகூலமாய் இருப்பார்.
ஆமென். பா.
ஆமென், ஹalleluya.
ஆமென்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
Thank you.
என் தேவன் நான் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைகளை விடவும் பெரியவர், பெரியவர், இயேசு பெரியவர்.
கதரா. ஹalleluya.
கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பலவானன்றோ. விஷ சர்ப்பங்களும் சிங்க கூட்டங்களும் பயம் வேண்டா உன்னருகினில் நான். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், என்றுரை செய்தவரை
செய்தவர் ஆராதிப்போ,
ஆவியில் ஆராதிப்போ.
என்றுரை செய்தவர் ஆராதிப்போ,
ஆவியில் அவருடைய பிரசனத்திலே பர்வதங்கள் எல்லாம் மெழுகு போல உருகுமா. அவ்வளவுதான். அவர் வர்றது வரைக்கும் தான். அவர் வந்த அந்த பர்வதங்கள் எவ்வளோ பெரிய மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட கண்மணி போல் என்னை காப்பவர் உள்ளங்கையில் வரைந்தென்னை நினைப்ப.
பனி போல ஒரு.
கைகளை வச்சு சொல், நீர் போதும், நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா. இன்னைக்கு நீங்க இப்ப குயிக்கா அடுத்த ரெண்டு பாயிண்ட் நான் சொல்லி முடிச்சிருவேன். அதுவும் இப்ப இழுத்து இழுத்து பேசிட்டு இருந்தா டைம் ஆயிரும். ஆமென், ஹalleluya. நிறைய எழுதி, ஆனா எழுதுனதெல்லாம் பேசணும்னு நான் விரும்ப மாட்டேன். கர்த்தர் எதை பேச வைக்கிறார் அதை மட்டும்தான். ஆமா, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கொஞ்ச நேரம் சொல்ல போறோம். இன்னைக்கு நீங்க ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்திருக்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி சந்தித்த பிரச்சனையை வச்சுட்டு சொல்ல போறீங்க, ஆண்டவரே அதே போல இது ஒன்னதான் பார்க்கிறேன்.
ஆமென்.
உங்களால அதுல என்ன காப்பாற்ற முடியும்னா இதுல என்ன காப்பாற்ற முடியும். அந்த மதில தாண்ட வைக்க முடியும்னா இந்த மதில தாண்ட வைக்க முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹல்லேலூயா. நான் தனியா இருப்பேன், ஆனால் எனக்கு கோலியாத்து பெரிய பெரிய பிரச்சனை. நான் தனிமையில் அல்ல. அவர் என்னை ஒரு பாட்டு பாட்டா வந்துட்டு இருக்கு.
மாட்டா,
ஹல்லேலூயா. எந்த நிலையிலும்
என்னை தள்ளிட மாட்டா,
ரெண்டு கைகளை முடிந்தால் விரித்து சொல்லுங்க, உலகமே உலகமே என்னை விட்டு கொடுக்க மாட்டா, தாய் தன் உலகமே உலகமே தாய் தந்தை மறந்தாலோ
என்னை மறந்திட மாட்டா,
அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். எந்த நிலையிலும்.
இந்த நிலையிலும் என்னை த
தான் சந்தித்த பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. இப்படிதான் தாவீது பார்க்கிறான். ரெண்டாவதா அப்படி பார்க்க காரணம், அவன் தன்னோடு இருக்கிறவரை மிகவும் பெரியவராய் பார்க்கிறான். ஆமா, அதுல கர்த்தருடைய கை என்னை தப்பு வைத்தது, இதுலயும் தப்பு வைக்கும்.
ஆமென்.
ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார், என் கை அவனோடு உறுதியா இருக்கும்னா பெலிஸ்தீன் வந்தது விட்டுட்டு ஓட மாட்டார், விட்டுட்டு ஓட மாட்டார். சவுல் தனக்கு முன்னாக தன்னுடைய சேனையை நிறுத்தி அவங்க நிற்கும் போது அவன் தைரியமா இருக்கிறான், அவங்க ஓடும் போது அவன் தளர்ந்து போகிறான். தாவீது வேற எதையும் நம்பல, யாரையும் நம்பல. ஆமே, அவனுக்கு தெரியும், நான் சிங்கத்து கூட ஃபைட் பண்ணும்போது என் கூட யாரும் இல்லை. அப்பா உண்டு, அம்மா உண்டு, சகோதரர்கள் உண்டு, ஆனா அவங்க எங்கேயோ இருந்தாங்க. அப்போ என் கூட அவர் தான் இருந்தார். கரடி கூட ஃபைட் பண்ணும்போது அவர் தான் இருந்தார்.
ஆமென்.
இன்னும் சொல்லணும்னா தன் பிரச்சனையாகிய கரடியை தாவீது பார்க்கல, ஆமே, தனக்கு எல்லாம் ஆகிய கர்த்தரை அவன் பார்க்கிறான். கரடியை பார்த்தா தளர்ந்துருவான், கர்த்தரை பார்த்தா தைரியப்படுவான். ஹல்லேலூயா.